எவ்வளவு நேரமா ரிங் அடிக்குது, ஒரு போன் எடுக்க நாதி இல்லப்பா அந்த வீட்டுல. ஹலோ,
கருமாண்டி, போன கீழே வச்சேன்னா பிஞ்சிரு பிஞ்சு.
எது பிஞ்சிருமா? என்ன பீது, ஏன் பீது, எதுக்கு பீது, யாரு அக்காவா?
ஏன்டா டேய், உனக்கு முதல்ல கொண்டு அந்த வீட்டுக்கு போன உடனே என்ன கண்டா எனக்கு நாட்டமா இருக்குதாக்கு?
அச்சோ, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதக்கா. நான் அப்படி ஆளா? என்னை பத்தி உனக்கு தெரியாதாக்கா?
பின்ன என்ன மண்ணாங்கட்டிக்கிட்டா நீ போன எடுத்து எடுத்து கீழே வைப்ப?
நான் இப்பத்தாக்கா வந்து எடுத்தேன்.
அப்ப இதுக்கு முன்னாடி போன எடுத்தது அவளாக்கு?
ஐயோ, வெள்ளகத்தை விலைக்கு வாங்க சொல்றீங்க. சத்தியமா எனக்கு எதுவுமே தெரியாது.
ஐயோ சாமி, உனக்கு ஒண்ணும் தெரியாது இல்ல கண்ணு? ஏன்டா டேய் கூறு கட்ட, மணி எட்டாவது இன்னும் அந்த வீட்டுக்குள்ள உட்காந்து கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களாக்கு?
இப்ப தள்ளிட்டு வந்துடுறக்கா.
இன்னும் பத்து நிமிஷத்துக்குள்ள இந்த வீட்டை கூட்டி ஆறல மவட என்ன நடக்கும் தெரியுமில?
நல்லா தெரியுமே. நாரி நச நசத்து வீச்சப்படுத்து போவோம். அக்கா நீ தைரியமா இருக்கா, இப்ப நான் கூட்டி வந்துடுறேன்.
சரி போன வைடாகல வச்சு போட்டானப்பா பரட்டு.
வச்சிடறேன். ஐயா கதவை திறங்கய்யா, போன் மேல போன் வருது.
என்னங்க டைம் ஆச்சுல?
ஒரு மனுஷன் நிம்மதியா வீட்டுக்குள்ள உலாவ முடியலையா. ஐயா ஐயா அம்மா, அவரை கொஞ்சம் தள்ளி விடுங்கம்மா வெளியே. உங்க டேட்டு இன்னையோட முடிஞ்சு போச்சு. இன்னில இருந்து அந்த அம்மா டேட்டுமா. ஆமா அக்கா, சாரிக்கா, வந்தாச்சு ஐயா, வந்தாச்சு வந்தாச்சு. லேட்டானா நான் பொறுப்புக்கா. இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் அங்க இருப்பாரு. ஃபுல் எஃபெக்டோட வந்துகிட்டு இருக்காரு.
போகணுமா?
ஐயோ போகணும்மா, போகலைன்னா ஏன் உசுறு போயிரும். அம்மா ஐயா அப்படியே கை தாங்களா கூட்டி வந்து அந்த கார்ல கொஞ்சம் ஏத்தி விட்டு போயிருங்க தாயி. எங்க போயிட போகுது? வாங்க வாங்க ஐயா, போலாமா ஐயா? வாங்க வா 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 வா. ஓ
என்னங்க வண்டி செல்ஃப் எடுக்கலீங்களா?
ஆடா அதை விட ராமசாமி, என்ன போன மாசம் வீட்டு பக்கம் ஆளைய காணா? தீபாவளி போனஸ் வாங்கணும்னு ஆள் செழிப்பாயிட்டியாக்கு?
இல்லைங்க, கவர்மெண்ட்ல கொடுக்கறதுக்கு முன்னாடி அம்மாட்ட வீட்டுல வாங்கிட்டுனுங்க.
விவரமான ஆளுங்கய்யா.
ஐயா முதல்ல மூக்குல இருக்க குங்குமத்தை துடைங்க, இல்ல மூக்க மறைச்சு கும்பிடுங்க, மானம் போகுது.
ஆடா அம்மன் கோயில் விழுந்துக்க முடியல, மூக்குல ஆச்சு நினைச்சிட்டு போறாங்க.
வணக்கம் சார், வேற வண்டி ஏற்பாடு பண்ணட்டுமா?
ஏன் உன் சீப் என்ன பண்ணுது? அதை எடு போலாம். பண்ணி வண்டி எடுத்து வந்துரு.
இப்படியே அங்கங்க அத்து விட்டு போறதே பொழப்பா போச்சு.
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கியாப்பா?
வணக்கங்க. யோ நேருங்க.
யோ இறக்கி விட்டு போயிட்டாங்களா?
ஆமாங்க, நம்ம எஸ்ஐ அந்த ஐயாவை கார்ல வச்சு கூட்டிட்டு போறாருங்களே, அந்த ஐயா யாருங்க? எம்எல்ஏவா மந்திரிங்களா?
யோ அவ எல்லாம் அஞ்சு வருஷம் தான் இருக்க முடியும். கட்சி தோத்துருச்சுன்னு வைய வீட்டுக்கு போக வேண்டியதுதான். இவர் யாரு தெரியுமா? சிவபார்வதி காட்டன் மில் ஓனர். அவர் நினைச்சா இந்த கோயம்புத்தூரே விலைக்கு வாங்கலாம். இப்ப ஐயா எங்க போயிட்டு இருக்காரு தெரியுமா? அந்த அக்கா வீட்டுல இருந்து இந்த அக்கா வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறாரு.
சரி போயிட்டு வாப்பா. ரைட் போ.
ஐயா
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம்.
பத்து நிமிஷத்துல மாமா நீங்க வந்துரு. ஐயோ உன்ற கூட பேசுறதுக்கு எனக்கு நேரமில்ல, போன வெய்ய.
பார்வதி, பாரு,
ஐயோ என்ன மாமா அது ஒரு சுத்தி இழைச்சு போய் வந்திருக்கீங்க?
என்ன பண்ண சொல்ற? அந்த உடுப்பி ஹோட்டலுக்காரி தினம் கீரை கடைஞ்சு ஊத்திக்கிட்டு இருக்கிறா. மூணு நாள் சுருண்டு போய் படுத்து கிடந்து வந்திருக்கேன்.
சரி அது கிடக்கட்டு விடுங்க. ஆமா இது என்ன கிடக்கும், இது பூனை பரண்டது மாதிரி உடம்பு ஊற குங்குமத்தை ஆப்பிக்கிட்டு வந்திருக்கீங்க.
அது இந்த நீ கோச்சுக்காரு, அது பாரு, நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணுமே இல்ல. அவ கட்டல்ல அந்த மூலையில் திரும்பி படுத்திருந்தா, நான் இப்படி இந்த பக்கம் திரும்பி படுத்திருந்தேன். வேணா இங்க வரும்போது உன்னை வெறுப்பேத்துறதுக்காக அவன் நெத்தியில இருக்கிற குங்குமத்தில எடுத்து மூஞ்சி மேல பூசி விட்டான்னா நான் சொன்னேன், அடியே மூக்கு மேல பூசாதரே, பஃபூன் மாதிரியா இருக்குன்னு. கேட்கவே மாட்டேங்கிறா. பாரு, கரலிங்க எல்லாம் கலைச்சு விட்டா.
ஐயோ சரி சரி நான் சீப்பி விடுறேன்.
எவ்வளவு கஷ்டம் அது. விளக்கெண்ணெய் போட்டு நல்லா தேய்ச்சி தலையில போட்டு மிக்ஸ் பண்ணி அப்புறம் சீப்பு திருப்பி பிரஸ் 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 பண்ணி கடைசியா விரல் இப்படி வச்சு இங்க கொண்டு போய் அப்பதானே வரும்.
சரி சரி அந்த பிள்ளைகளெல்லாம் நான் பண்ணி விடுறேன், நீங்க போங்க மாமா, போங்க மாமா.
நல்லா பண்ண. ஆனா சவுண்ட் தான் சரியா வர மாட்டேங்குது.
சரி மாமா. டேய் லட்சுமி, அந்த எண்ணெய் கிணத்தை எடுத்து வைய, மாமா வருது. டிவி டக்கெல்லாம் எடுத்து வச்சு கேஸ் கட்டி போட்டு விடு. டேய் மணியா, பட்டு வெட்டி பட்டு சட்டையெல்லாம் எடுத்து வை, டிப்பனெல்லாம் சூடா இருக்கணும்.
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, நீதாம்மா காப்பாத்தணும்.
என்னப்பா என்ன?
பெரியவனை கொண்டு போய் ஸ்டேஷன்ல வச்சுட்டாங்க. நீ தான் பெரியவர்கிட்ட சொல்லி எப்படியாவது காப்பாத்தணுமா.
அட என்னப்பா நீங்க, அந்த மனுஷன் நீங்க இருக்கிறதே மூணு நாள், உங்க விரிச்சனே பெரும் பிரச்சனையா போயிடுது. அவன் ஏதாவது தப்பு தண்டா பண்ணிருப்பான், புடிச்சு உள்ள வச்சிருப்பாங்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, பெரியவனு சொல்லித்தான் ஸ்டேஷனுக்குள்ளே புடிச்சு வச்சிருக்குது.
எது அவ சொல்லி அவனை புடிச்சு உள்ள வச்சு போட்டாங்களாக்கு? இதை நான் சும்மா விட மாட்டேன். எனக்கு வெயிட்டா இல்ல அவனுக்கு வெயிட்டா நான் காட்டுறேன். எந்த ஸ்டேஷனப்பா? இரு வாரன் இரு.
ஆட்டு ஸ்டேஷன்ல.
ஹலோ, ஆர்ட்டு போலீஸ் ஸ்டேஷனா?
ஆமாங்க, எஸ்ஐ நடராஜன் பேசுறேங்க.
உன்ற வேற என்னப்பா? சரிப்பா ராசு, நான் பெரிய வீட்டுல இருந்து அக்கா விங்க பேசுறேன். அது என்னமோ மாரப்பு மைன புடிச்சு நீ உள்ள போட்டியாமா?
இல்லைங்கக்கா, ஐயா சொல்லித்தான்.
என்னத்தான் நொய்யா சொல்லி அது ஆறு வீடு சமாச்சாரம் சாதிச்சாரம் என்னன்றது விசாரிக்காம நீ பாட்டுக்கு உள்ள புடிச்சு போட்டேன்னு என்ன அர்த்தம்?
அது யாரு என்னன்னு தெரியாது, ஐயா சொல்லித்தான்.
உன்றகிட்ட எனக்கு என்ன பேச்சு? நீ ஐயாவிங்கிட்டே பேசிக்கா, ஐயாவிங்கிட்ட பேசிக்கா. மாமா
சைட்ல என்னது மச்சா?
ஐயோ அக்கா வராங்க.
அடிக்காலது உன்னை என்ன எடுத்து வைக்க சொன்னா தேய்ச்சா விட சொன்னாங்க. வர வர உனக்கெல்லாம் நெம்ப ஏத்தமா போயிடுது.
அது இல்லம்மா.
வா வா. மாமா, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எஸ்ஐ நடராசன் பேசுறான். அது என்னமோ மார்க் பையனை புடிச்சு உள்ள வச்சுட்டாங்களாமா, விட சொல்லுங்க.
எப்ப நடராசு, இந்த மாரம் பையன் சித்து வெளிய விட்டுரு.
ஐயா, அது நீங்க சொல்லி தானே உள்ள வச்சேன்.
ஆடா அப்ப சொன்ன இப்ப ஆட்சி மாறி போச்சு இல்ல, விட்டுரு.
அட என்ன மாமா நீங்க இந்த குங்குமத்தை எல்லாம் துடைக்க வேண்டியதுதானே? பாக்க பாக்க மனுஷனுக்கு பகுத்தறிச்சலா இருக்குது. ஒரே நாத்தம் வேற. ஆமா, இத பாக்குறத தவிர ஒரு நாளாவது இந்த மாதிரி செஞ்சிருக்கீங்களா?
அதுக்கு என்ன பண்றது? வீரபாண்டிய கட்டபொம்மன் சினிமா கூட தான் பாத்திருக்கேன். அதுக்காக சிவாஜி கணேசன் மாதிரி வானம் பொழிகிறது பூமி விளைகிறது டயலாக் பேசி வெள்ளக்காரன் கூட சண்டையை பிடிக்க முடியும்.
ஆ, இந்த லொள்ளுக்கெல்லாம் ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
ஓ, எங்கிருந்து வந்தது லொல்லு? எல்லாம் இங்கிருந்து வந்தது.
வாங்க மாமா. மாமா மாமா, நான் தேய்ச்சி விடும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது?
ஐயோ கிருகிருன்னு இருக்குது.
சரி சரி மாமா, எனக்கு ஒரு ஆசைங்க.
என்ன இதெல்லாம் பிச்சு அதுல சொட்டுறதுக்கு வரும்னா?
இல்ல மாமா, வந்து நாம ரெண்டு பேரும் ஒன்னா குளிக்கலாமா?
ஐயோ கலக்கிறீயா?
ஆஹா ஆஹா ஆஹா, அடா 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 அடா, இதெல்லவோ சாப்பாடு. இதுக்கு பேரு தான் சாப்பாடு. பாத்துட்டீங்களா ஐயா? ஆடு, கோழி, மீன், காடை, கௌதாரி, இதுல இருக்க பேர்பாச பூரா தனித்தனியா தனித்தனியா கலட்டி வறுக்க வேண்டியதை வறுத்து, பொறிக்க வேண்டியதை பொறிச்சு, தொக்கா வைக்க வேண்டியதை தொக்கு தொக்கா வச்சிருக்க பாருங்க எங்க அக்கா. அடா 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 அடா. இதை விட்டுவிட்டு அந்த வீட்லயும் போய் மூணு நாளா சாப்பிட்டோமே, அதுக்கு பேர் சாப்பாடாயா? அதுக்கு பேர் சாப்பாடா? ஐயா, அங்க போய் அந்த சாப்பாடு திங்கிறதுக்கு போதெல்லாம் இவனாச்சும் கட்டி எடுத்து குத்து கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போய் கறியை தட்டுக்கலாம், கறியை தட்டுக்கலாம், கறியை தட்டுக்கலாம். இனிமே இந்த வீட்டுக்கு கூப்பிட்டா சத்தியமா நான் வரமாட்டேன். இதுக்கு ஆத்தா கருமா மேல சத்தியம் சத்தியம் சத்தியம்.
எடுத்துக்கடா இப்படி சும்மா வீர் வீர்னு கத்திட்டு
சும்மா இருக்கா? உனக்கு தெரியாது, இவர் கூட சேர்த்து நான் படுற கஷ்டம் எனக்கு தாங்க தெரியும். இப்படிப்பட்ட சாப்பாடை விட்டு விட்டு அந்த வீட்டுல போய் இவர் சாப்பிடலாமா?
உனக்கு தெரியுது என்னோட அருமை, தெரிய வேண்டியவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே.
பார்வதி, நான் சொல்
எப்படி வரமாட்டேன், வரமாட்டேன், சத்தியமா வரமாட்டேன், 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 வரமாட்டேன்.
நடிப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆகுது, ஏறி வாய் மாதிரியே மிதிச்சு போடுவேன்.
என்னது ஆபீஸ் தானையா? இந்த உடனே கிளம்பிடுவான். ரெண்டு கையிலும் கப்பு கப்புன்னு அள்ளிப்பட்டு கிளம்பிட வேண்டியதான். ஏய்யா, இவ்வளவு சாப்பாடை வச்சா ஒரு மனுஷன் எப்படியா சாப்பிட முடியும்? அக்கா வர வர ரொம்ப லூசா இருக்குங்க.
சிவகாமி,
ம், அங்கேயே இருங்க. ம், இந்த மூணு நாள்ல ஐயா ஒரு சுத்து பெருத்த மாதிரி தெரியுதே.
அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, அதே வீட்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க. இது பாரு பாரு,
அது சரி, இந்த மூணு நாள்ல அங்க என்னென்ன கொட்டிக்கிட்டீங்கன்னு மறைக்காம சொல்லுங்க.
காலையில் ஆறு மணிக்கு சிக்கன் சூப்பு, எட்டு மணிக்கு வடக்கோழி குழம்பு பாயா.
அது எதுக்கு?
அது அந்த சூட இட்லி இடியாப்பத்துக்கெல்லாம் நல்லா இருக்குமே.
அப்ப மத்தியானத்துக்கு?
நடுவில் பதினோரு மணிக்கு மறுபடியும் சூப் இருக்குதா. மத்தியானம் வந்து வான்கோழி பிரியாணி, அப்புறம் மட்டன் குழம்புனா சிக்கன் ஃப்ரை, சிக்கன் குழம்புனா மட்டன் ஃப்ரை. அப்புறம் அங்கே போய் எனக்கு ஒரு மூணு நாள் சளி வேறு பிடிச்சிருச்சு. அதனால இந்த காடையில் பெப்பர் காடைன்னு சொல்லி அதை நல்லா வறுத்து அது ஒரு சைடில் போயிட்டு இருந்தது. அப்புறம் பிரெயின், குடல் கறி, போட்டி, தலைக்கறி அதெல்லாம் ஒரு சைடில். அப்புறம் அப்படி ஒரு நாள் ஆகிட்டேன்.
ம், இப்படி பறக்கறதுல பிளேனையும் மிதக்கிறதுல கப்பலையும் தவிர எல்லாத்தையும் அடிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தா உடம்பு என்னத்துக்காகும்? டாக்டர் என்ன சொல்லிருக்காரு? வயசு ஆக ஆக வாயை கட்டணும்னு சொல்லிருக்காரா இல்லையா? பிபி, சுகர் இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஆட்டமா போடுறீங்க.
ஏய், நான் வேண்டாம்னு சொன்னேன். அதுக்கு அந்த குட்டச்சி கறி கடைக்காரி இல்ல, அவதான் வந்து மாமே சும்மா சாப்பிடுங்க மாமே, அதுக்கப்புறம் மாத்திரை போட்ட போதுங்க அப்படிங்கிறாள்.
இந்த பேச்செல்லாம் இங்க வேண்டாம். இன்னையில இருந்து மூணு வேளையும் உப்பு இல்லாத சப்பாத்தியும் அருகம்புல் ஜூஸும் தான்.
வேண்டாம்.
இது மட்டும் இல்ல, வீட்டை சுத்தி காலையிலயும் சாயந்தரமும் ஒன் ஹவர் ஒன் ஹவர் ஓடணும்.
ஏய், இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி தெரியுமா? இந்த அருகம்புல் ஜூஸ் பண்ண வச்சுக்கலாம், ஆனா அந்த வீட்டை சுத்தி ஓடுறதை நீ கட் பண்ணணும்.
முடியாது, ஓடித்தான் ஆகணும்.
பொண்ணுமா?
ஃபைவ் மினிட்ஸ் மனுஷன் இல்லைன்னா போதும், பஜார பேஜாராக்கிறானுங்க. ஏப்பா நியூ ஃபிகரா இருக்கே, ஏன் இவனு கையில மாட்டினேன்? அடிச்சானுங்களா? நீ அடிக்கலையா? அடிச்சியா? என்ன விளங்குற மாதிரி சொல்ல, எட்டு போற மாதிரி தலையாட்டுற. ரொம்ப அடக்கமான பையனா இருக்கே, வாயை திறந்து பேச மாட்டேங்கிறியே. அப்பா என்ன இந்த வெயிட்டு? பாரு ராஜா.
ஐயம்மா ஐயம்மா ஏ ஆ ம் ஆ
ஏப்பா ரத்தமும் வராம காயமும் தெரியாம உள்ள மட்டும் ரியாக்ட் ஆகுற அளவுக்கு உன் பாடியை ரொம்ப டெக்னிக்கலா ஹேண்டில் பண்ணிருக்கானுங்களே. சும்மா சொல்லக்கூடாதுப்பா, உன்னை விட உன்னை அடிச்சவனுக்கு ரொம்ப பிரில்லியன்ட். ஆமா என்ன தப்பு பண்ண?
ஆமாப்பா
ஆ என்ன பண்ணிருப்ப? ஏதாவது பணக்கார வீட்டு பிள்ளைய பார்த்து லவ் சுட்டிருப்ப, அவன் ஆளுகளை வச்சு டின்ன கட்டியிருப்பேன்.
ஆ ஆ ஆ
இல்லைன்னா பஸ் ஸ்டாண்ட்ல யாராவது பொண்ணு பையன் வச்சுட்டு நின்று இருக்கேன், பையன் பிடிங்கிட்டு ஓடி இருப்பேன், ஊர் ஜனமே கூடி மொத்து மொத்துன்னு மொத்தி இருக்கேன்.
ஐயோ அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
அட சொல்லப்பா, இல்லைன்னா இதை விட அசிங்கமா வேற கற்பனையா சொல்லிடுவேன்.
இருங்க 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 சொல்றேன் இருங்க. ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு நேர அப்படி கட்சிக்காரனுக்கு மீட்டிங் போட்டிருந்தாங்க.
ஆமா சரி.
நான் அப்படி ஓரமா ரெண்டு தம் அடிச்சு மீட்டிங் கேட்டிருந்தேன்.
ஆ
லைனா போறானுங்க, மைக்கை பிடிச்சிட்டு சர மாதிரியா புழுகுறானுங்க.
பைக்கு பிடிக்கிறதே அதுக்கு தானப்பா.
இல்லைங்கண்ணா, நம்மளால அந்த ஃபீலிங் தாங்க முடியலைங்கண்ணா.
ஆ
டப்புன்னு தம்ம கீழே போட்டுனுங்க. நேரா போய் மைக்கு பிடிச்ச இந்த நாயகி சொல்றதெல்லாம் பொய்யே அப்படின்னு லைனா ஆதாரங்களெல்லாம் போட்டு தாளிச்சு தக்காளி பழம் பண்ணிட்டல.
சரி.
ஆமா, ஜனங்களை செம கிளாப்ஸ். அதே ஃபீலிங்கோட மேல வந்தானுங்க, ஃபுல் ஸ்டேஜ் உடச்சிட்டானுங்க.
எப்பா ஏப்பா அவன் கட்சி மீட்டிங்க்கு ஆள் சேர்த்தது கஷ்டப்பட்டு காசு கொடுத்து லாரி கொடுத்து பிரியாணி கொடுத்து கையில கால் விழுந்து கூட்டம் சேர்த்துறான். அதை கழிச்ச கோபம் வராதா? ராசா நீங்க இருக்கிற மேட்டர் தெரிஞ்சு அவனுக்கு என்ன டின்னு கட்டிடுவானுங்க, நீ கிளம்பு.
அண்ணா அண்ணா ஃபர்ஸ்ட் எய்டு பாதையில் நிறுத்தாதீங்கண்ணா.
அதுக்கு
அதுக்கு ஹிஸ்டரி கேளுங்க, அப்பதான் தெரியும்.
அவனை பெரிய பதினான்காம் லூயி உன் ஹிஸ்டரி நான் கேட்கணுமா?
Please down.
ஏப்பா நான் தெரியாம தான் கேட்கறேன், உனக்கு கட்சி அரசியல் பிடிக்காதா?
பிடிக்காதுங்க பிடிக்காதுங்கண்ணா.
என்னப்பா இவ்வளவு தெளிவா திட்டவட்டமா சொல்ற?
இப்ப எலெக்ஷன் வருது இல்லைங்களா, முதல்ல ஒரு கட்சிக்காரனுக்கு போய் பத்து பதினஞ்சு நாள் வண்டி ஓட்டணும், போய் காசு கட்டணும்.
ஆமா சரி. ஆ
ஏ நாங்க தானே அடுத்தது ஆட்சிக்கு வரப்போறோம், உனக்கு எதுக்குடா காசு அப்படின்னு சத்தம் போடுவானுங்களா. அப்ப நானும் பண்ண முடியுங்க அவ்வளோ பெரிய கட்சிக்காரங்கிட்ட.
அது சரி சரி.
அப்புறம் ரெண்டாவது ஒரு கட்சிக்காரன்ட்டு போய் அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் வண்டி ஓட்டணும், அவங்ககிட்டயும் போய் காசு கட்டணும். ஏ எலெக்ஷன்ல ஏகப்பட்ட காசு செலவாகி போச்சுப்பா, நாளைக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்து வாங்கினா தானே கொடுக்க முடியும், ஏதாவது சிவரம் இருக்கிற உனக்கு சத்தம் போடணுங்கண்ணா.
ஆ ஆ
சரி இதுவும் சரிப்பட்டு வராது அப்படின்னு மூணாவது ஒரு கட்சிக்காரங்கிட்ட போய்,
இரு இரு. ஏனப்பா ஒரு பிடி வண்டியோட நீயே ஒரு எலெக்ஷனுக்குள்ள இத்தனை கட்சி மாறினா அவனுக்கு அதையே தொழிலா பண்ணிட்டு இருக்கானுங்க. அவனுக்கு என்ன பண்ணுவானுங்க? இதனால உனக்கு அரசியல் பிடிக்காம போச்சா?
ஏ அதனால இல்லைங்க.
ஆ
ஐயோ முதல்ல ஒரு கட்சிக்காரனுக்கு வண்டி ஓட்டணும் இல்லைங்க, அப்ப ரெண்டாவது ஒரு கட்சிக்காரனுக்கு போய் வண்டி ஓட்டணும் இல்லைங்களா.
ஆ
இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன்டா மூணாவது கட்சிக்காரனுக்கு வண்டி ஓட்டணும்னு சொல்லி வண்டி உடச்சு போட்டானுங்க.
ஓஹோ, வண்டி உடச்சு போட்டானுங்க, அதனால உனக்கு அரசியல் பிடிக்கலையா?
ஐயோ வண்டி போனா பரவாயில்லைங்கண்ணா, படிப்பு போயிருச்சுங்க.
ஆ படிப்பா எப்படி?
ஆ பிஏ சர்டிபிகேட்டை கொண்டு போய் பேங்க்ல வச்சு லோன் வாங்கி அந்த லோன்ல தான் இந்த வண்டி வாங்கினேன்.
ஓஹோ, பிஏ படிச்சு சர்டிஃபிகேட் கொண்டு போய் பேங்க்ல கொடுத்தா கார் வாங்க கடன் கொடுக்குறாங்களா?
ஆமா,
ஆமா, பிஏ படிச்சு போட்டு நீ எதுக்கு பிடி வண்டி ஓட்ட போகணும்?
பிஏ நான் படிக்கலைங்க, என் ஃப்ரெண்டு படிச்சாங்க. அவங்ககிட்ட நான் சர்டிபிகேட் வாங்கி கொண்டு போய் பேங்க்ல அப்படி விட்டு லோன் வாங்கி அதில் வண்டி வாங்கி அப்படி.
எப்பா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பேசிட்டுக்கிறியா, ரியாக்ஷனே இல்லாம. ஏனப்பா, எவனோருத்த பாவ கஷ்டப்பட்டு பிஏ படிச்சுக்கிறான், அவன் சர்டிபிகேட்டை தெளிவாரித்தனமா வாங்கி கொண்டு போய் கொடுத்து அதையும் பேங்க்ல வச்சு அவன் வண்டி கொடுத்துக்கிறான். அதுக்கும் ஒழுக்கமா டியூ கட்டாம அதை ரோட்ல நிறுத்திட்டு வந்துட்டேன். இதுதான் உன் இஷ்டு.
கரெக்ட் கரெக்டா பிடிச்சிங்க நம்ம மிஸ்ட்ரியா. இது ஹிஸ்டரி இல்லைங்க, இனிமே தான் நம்ம ஹிஸ்டரி ஆரம்பமா போகுது.
வேண்டாம் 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 வேண்டாம், நீ ஏற்கனவே ஒரு ஹிஸ்டரி ஆரம்பிச்சு அது ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்கு. இனிமே உன் ஹிஸ்டரியை நான் ஆரம்பிக்கிறேன்.
Come on.
என்ன கமான்? நான் ஆரம்பிக்கிறேன், நீ கமானுங்கிற. கமான் யா.
சரி, கமான். Okay, sorry.